பாத்தீங்கன்னா 12 முறை கமல்ஹாசன் அண்ட் ராமராஜன் படங்கள் நேரடியா மோதி இருக்கு. இதுல என்னென்ன படங்கள்லாம் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு, யாரோட படங்கள் அதிகமா வெற்றி அடைஞ்சது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நாம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. நடிகர் கமல்ஹாசன் ஒரு மிகப்பெரிய நடிகர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா நடிகர் ராமராஜனை பத்தி ஒரு சிலருக்கு தெரியாம இருக்கலாம். 80கள்ல பாத்தீங்கன்னா நடிகர் ராமராஜனும் நிறைய வெற்றி படங்களை கொடுத்து ஒரு முன்னணி நடிகரா இருந்தாரு. அதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல அவரோட படங்களுக்கு மிகப்பெரிய அளவுல வரவேற்பு கிடைச்சது. சோ அப்படிப்பட்ட ராமராஜன் மற்றும் கமல்ஹாசன் இவங்களோட படங்கள் முதன்முறையாக எப்போ ஒன்னா மோதிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1986 தீபாவளிக்கு. இதுல கமல்ஹாசனுக்கு புன்னகை மன்னன் அப்படிங்கிற படமும் ராமராஜனுக்கு நம்ம ஊரு நல்ல ஊரு அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. கே பாலச்சந்தர் டைரக்ஷன்ல கமல்ஹாசன் ரேவதி ஆகியோர் நடிச்ச புன்னகை மன்னன் நவம்பர் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அது மட்டும் இல்லாம தியேட்டர்லயும் பாத்தீங்கன்னா இந்த படம் 175 நாட்களோட மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு. அதே நவம்பர் மாசத்திலேயே ராமராஜன் ரேகா ஆகியோர் நடிச்ச நம்ம ஊரு நல்ல ஊரு அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு கங்கை அமரன் தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் சூப்பர் ஹிட் ஆச்சு. இருந்தாலும் இங்க புன்னகை மன்னன் தான் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால இந்த மோதல்ல கமல் தான் வின் பண்றாரு. மறுபடியும் கமல்ஹாசன் அண்ட் ராமராஜன் படங்களோட அடுத்த மோதல் 1987 வருஷம் ஜூலையில் நடக்குது. இதுல கமல்ஹாசனுக்கு பேர் சொல்லும் பிள்ளை அப்படிங்கிற படமும் ராமராஜனுக்கு இவர்கள் இந்தியர்கள் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ராமராஜன் மாதுரி ஆகியோர் நடிச்ச இவர்கள் இந்தியர்கள் ஜூலை 10ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அதே ஜூலை மாசம் 16ஆம் தேதியில SP Muthuraman டைரக்ஷன்ல கமல்ஹாசன் ராதிகா ஆகியோர் நடிச்ச பேர் சொல்லும் பிள்ளை அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கும் இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் வெற்றி அடைஞ்சது. அதனால இந்த மோதல கமல் தான் வின் பண்றாரு. மறுபடியும் கமல்ஹாசன் அண்ட் ராமராஜன் படங்களோட அடுத்த மோதல் அதே 1987 வருஷம் தீபாவளிக்கு நடக்குது. இதுல கமல்ஹாசனுக்கு நாயகன் அப்படிங்கிற படமும் ராமராஜனுக்கு நேரம் நல்லா இருக்கு அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. மணிரத்னம் டைரக்ஷன்ல கமல்ஹாசன் சரண்யா ஆகியோர் நடிச்ச நாயகன் அக்டோபர் 21ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம தியேட்டர்லயும் இந்த படம் 175 நாட்கள் ஓடி மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு. அதே நாள ராமராஜன் சாந்தி பிரியா ஆகியோர் நடிச்ச நேரம் நல்லா இருக்கு அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு ஓரளவுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு ஒரு சுமாரான வெற்றி அடைஞ்சது. இருந்தாலும் நாயகன் அளவுக்கு இந்த படம் வெற்றி அடையல. அதனால இந்த மோதல கமல்ஹாசன் தான் வின் பண்றாரு. மறுபடியும் கமல்ஹாசன் அண்ட் ராமராஜன் படங்களோட அடுத்த மோதல் 1988 வருஷம் ஜனவரியில் நடக்குது. இதுல கமல்ஹாசனுக்கு சத்யா அப்படிங்கிற படமும் ராமராஜனுக்கு செண்பகமே செண்பகமே அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. கங்கை அமரன் டைரக்ஷன்ல ராமராஜன் ரேகா ஆகியோர் நடிச்ச செண்பகமே செண்பகமே ஜனவரி 15ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. அதே ஜனவரி மாசமே சுரேஷ் கிருஷ்ணா டைரக்ஷன்ல கமல்ஹாசன் அமலா ஆகியோர் நடிச்ச சத்யா அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் சூப்பர் ஹிட் ஆச்சு. சோ இந்த முதல்ல ரெண்டு படங்களுமே வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால ரெண்டு பேருக்குமே வெற்றி தான். மறுபடியும் கமல்ஹாசன் அண்ட் ராமராஜன் படங்களோட அடுத்த மோதல் அதே 1988 வருஷம் ஜூலையில் நடக்குது.
இதுல கமலஹாசனுக்கு சூரசம்ஹாரம் அப்படிங்கிற படமும் ராமராஜனுக்கு என்னை விட்டு போகாதே அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ராமராஜன் சபிதா ஆகியோர் நடிச்ச என்னை விட்டு போகாதே அப்படிங்கிற படம் ஜூலை 8ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கும் இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா வெற்றி அடையல, சுமாராக தான் ஓடுச்சு. அதே ஜூலை மாசமே கமல்ஹாசன் நிரோஷா ஆகியோர் நடிச்ச சூரசம்ஹாரம் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கும் இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு நல்லா வரவேற்பு கிடைச்சு இந்த படம் வெற்றி அடைஞ்சது. அதனால இந்த மோதல கமல்ஹாசன் தான் வின் பண்றாரு. மறுபடியும் கமல்ஹாசன் அண்ட் ராமராஜன் படங்களோட அடுத்த மோதல் அதே 1988ஆம் வருஷம் ஆகஸ்ட்ல நடக்குது. இதுல ராமராஜனுக்கு எங்க ஊர் காவல்காரன் அப்படிங்கிற படமும் கமல்ஹாசனுக்கு உன்னால் முடியும் தம்பி அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ராமராஜன் கௌதமி ஆகியோர் நடிச்ச எங்க ஊரு காவல்காரன் ஆகஸ்ட் 27ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட் ஆச்சு. அதே மாதிரி இந்த படத்துக்கும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. தியேட்டர்லயும் 100 நாட்களுக்கு மேல ஓடி இருக்கு. அதே சமயம் கே பாலச்சந்தர் டைரக்ஷன்ல கமல்ஹாசன் சீதா ஆகியோர் நடிச்ச உன்னால் முடியும் தம்பி அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கும் இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அதனால இந்த மோதல்ல ராமராஜன் தான் வின் பண்றாரு. மறுபடியும் கமல்ஹாசன் அண்ட் ராமராஜன் படங்களோட அடுத்த மோதல் 1989ஆம் வருஷம் தமிழ் புத்தாண்டுக்கு நடக்குது. இதுல கமல்ஹாசனுக்கு அபூர்வ சகோதரர்கள் அப்படிங்கிற படமும் ராமராஜனுக்கு எங்க ஊரு மாப்பிள்ளை அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. சிங்கீதம் ஸ்ரீனிவாசராயோ டைரக்ஷன்ல கமல்ஹாசன் கௌதமி ஆகியோர் நடிச்ச அபூர்வ சகோதரர்கள் ஏப்ரல் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம தியேட்டர்லயும் இந்த படம் 200 நாட்களுக்கு மேல ஓடி மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு. அதே நாள ராமராஜன் கௌதமி ஆகியோர் நடிச்ச எங்க ஊரு மாப்பிள்ளை அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கும் இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் வெற்றி அடைஞ்சது. இருந்தாலும் அபூர்வ சகோதரர்கள் அளவுக்கு இந்த படம் வெற்றி அடையல. அதனால இந்த மோதல கமல்ஹாசன் தான் வின் பண்றாரு. மறுபடியும் கமல்ஹாசன் அண்ட் ராமராஜன் படங்களோட அடுத்த மோதல் 1989ஆம் வருஷம் தீபாவளிக்கு நடக்குது. இதுல கமல்ஹாசனுக்கு வெற்றி விழா அப்படிங்கிற படமும் ராமராஜனுக்கு தங்கமான ராசா அப்படிங்கிற படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. பிரதாப் கே போத்தன் டைரக்ஷன்ல கமல்ஹாசன் பிரபு ஆகியோர் நடிச்ச வெற்றி விழா அக்டோபர் 28ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. தியேட்டர்லயும் 175 நாட்களோட சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு. அதே நாள ராமராஜன் கனகா ஆகியோர் நடிச்ச தங்கமான ராசா அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் சூப்பர் ஹிட் ஆச்சு. சோ இங்க ரெண்டு படங்களுமே வெற்றி அடைஞ்சிருக்கு. இருந்தாலும் வெற்றி விழா படம் தான் ஒரு படி அதிகமா வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால இந்த மோதல கமல் தான் வின் பண்றாரு. மறுபடியும் கமல்ஹாசன் அண்ட் ராமராஜன் படங்களோட அடுத்த மோதல் 1990 வருஷம் தீபாவளிக்கு நடக்குது. இதுல கமல்ஹாசனுக்கு மைக்கேல் மதன காமராஜன் அப்படிங்கிற படமும் ராமராஜனுக்கு புதுப்பாட்டு அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. சிங்கீதம் ஸ்ரீனிவாசராயோ டைரக்ஷன்ல கமல்ஹாசன் 4 வேடங்கள்ல நடிச்ச மைக்கேல் மதன காமராஜன் அக்டோபர் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு.
அது மட்டும் இல்லாம தியேட்டர்லயும் இந்த படம் 175 நாட்களோடி மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு. அதே நாள்ல பஞ்சு அருணாச்சலம் டைரக்ஷன்ல ராமராஜன் வைதேகி ஆகியோர் நடிச்ச புதுப்பாட்டு அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா வெற்றி அடையல, ஒரு சுமாரான வெற்றியை மட்டுமே அடைஞ்சது. அதனால இந்த மோதலையும் கமல்ஹாசன் தான் வின் பண்றாரு. மறுபடியும் கமல்ஹாசன் அண்ட் ராமராஜன் படங்களோட அடுத்த மோதல் 1991 வருஷம் தீபாவளிக்கு நடக்குது. இதுல கமல்ஹாசனுக்கு குணா அப்படிங்கிற படமும் ராமராஜனுக்கு நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு அப்படிங்கிற படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. சந்தானம் பாரதி டைரக்ஷன்ல கமல்ஹாசன், ரேகா, ரோஷினி ஆகியோர் நடிச்ச குணா நவம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. இந்த படம் இப்ப எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தாலும் அந்த டைம்ல பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு இந்த படம் சரியா ஓடல, பிளாப் ஆயிருச்சு. அதே நாள்ல இ ராமதாஸ் டைரக்ஷன்ல ராமராஜன், ரூபிணி ஆகியோர் நடிச்ச நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படமும் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. சோ இந்த முதல்ல ரெண்டு படங்களுமே பெருசா வெற்றி அடையல. மறுபடியும் கமல்ஹாசன் அண்ட் ராமராஜன் படங்களோட அடுத்த மோதல் 1992 வருஷம் தீபாவளிக்கு நடக்குது. இதுல கமல்ஹாசனுக்கு தேவர் மகன் படமும் ராமராஜனுக்கு வில்லுப்பாட்டுக்காரன் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. பரதன் டைரக்ஷன்ல கமல்ஹாசன், கௌதமி, ரேவதி ஆகியோர் நடிச்ச தேவர் மகன் அக்டோபர் 25ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம தியேட்டர்லயும் 200 நாட்களுக்கு மேல ஓடி மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு. நடிகர் கமல்ஹாசனோட கரியர்லயே மிக முக்கியமான ஒரு படமாகவும் இருக்கு. அடுத்த 4 வாரத்திலேயே கங்கை அமரன் டைரக்ஷன்ல ராமராஜன், ராணி ஆகியோர் நடிச்ச வில்லுப்பாட்டுக்காரன் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கும் இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சு இதுவும் ஒரு வெற்றி படமாச்சு. இருந்தாலும் தேவர் மகன் அளவுக்கு இந்த படம் வெற்றி அடையல. அதனால இந்த மோதல கமல்ஹாசன் தான் வின் பண்றாரு. மறுபடியும் கமல்ஹாசன் அண்ட் ராமராஜன் படங்களோட அடுத்த மோதல் 2001 வருஷம் தீபாவளிக்கு நடக்குது. இதுல கமல்ஹாசனுக்கு ஆளவந்தான் அப்படிங்கிற படமும் ராமராஜனுக்கு பொன்னான நேரம் அப்படிங்கிற படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. சுரேஷ் கிருஷ்ணா டைரக்ஷன்ல கமல்ஹாசன், மனிஷா கொய்ராலா ஆகியோர் நடிச்ச ஆளவந்தான் நவம்பர் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா இந்த படத்துல கமல்ஹாசன் வித்தியாசமான கேரக்டர்கள் நடிச்சிருந்தாரு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல, மிகப்பெரிய பிளாப் ஆயிருச்சு. அதே நாள்ல ராமராஜனோட பொன்னான நேரம் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படமும் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல, பிளாப் ஆயிருச்சு. சோ இந்த முதல்ல ரெண்டு படங்களுமே சரியா ஓடல. இதே